எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொலியில் நாம் பார்க்கவிருப்பது முக்கிய தினங்கள், அதாவது ஆங்கிலத்தில் சொல்லணும்னா இம்பார்ட்டன்ட் டேஸ். அதாவது T N U S R B police constable எக்ஸாம்ல சிலபஸ்ல இருக்குது முக்கிய தினங்கள். அந்த பகுதியை வந்து நம்ம வந்து இப்போ பார்க்க போறோம். ஜனவரியிலிருந்து டிசம்பர், அதாவது ஒரு ஆண்டு முழுவதும் எந்தெந்த தினங்கள் எந்தெந்த நாளுக்குரியது என்பதை பற்றி பார்க்க போறோம். முக்கிய தினங்கள். சர்வதேச குடும்ப தினம் ஜனவரி ஒன்று. உலக பிரெயில் தினம் ஜனவரி நான்கு. வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் ஜனவரி ஒன்பது. இந்திய ராணுவ தினம் ஜனவரி பதினைந்து. அடுத்தது தேசிய பெண் குழந்தைகள் தினம் இருபத்தி நான்கு ஜனவரி இருபத்தி நான்கு. அடுத்தது தேசிய வாக்காளர்கள் தினம் ஜனவரி இருபத்தி ஐந்து. இந்திய குடியரசு தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஆறு. அதே மாதிரி உலக சுங்கத்துறை தினம் ஜனவரி இருபத்தி ஆறு. அடுத்தது சர்வதேச படுகொலை நினைவு தினம் ஜனவரி இருபத்தி ஏழு. சர்வதேச தொழுநோய் தினம் ஜனவரி இருபத்தி எட்டு. உலக தொழுநோய் ஒழிப்பு தினம் ஜனவரி முப்பது. அடுத்தது இந்திய தியாகிகள் தினம் ஜனவரி முப்பது. கடலோர காவல்படை தினம் பிப்ரவரி ஒன்று. அடுத்தது உலக புற்றுநோய் தினம் பிப்ரவரி நான்கு. உலக டார்வின் தினம் பிப்ரவரி பனிரெண்டு. சர்வதேச வானொலி தினம் பிப்ரவரி பதிமூன்று. சர்வதேச சமூக நீதி தினம் பிப்ரவரி இருபது. உலக தாய்மொழி தினம் பிப்ரவரி இருபத்தி ஒன்று. இந்திய தேசிய அறிவியல் தினம் பிப்ரவரி இருபத்தி எட்டு. அடுத்தது பூஜ்ய பாகுபாடு தினம் மார்ச் ஒன்று. உலக வனவிலங்கு தினம் மார்ச் மூன்று. தேசிய பாதுகாப்பு தினம் மார்ச் நான்கு. சர்வதேச மகளிர் தினம் மார்ச் எட்டு. தேசிய நோய் தடுப்பு தினம் மார்ச் பத்து. அடுத்தது உலக சிறுநீரக தினம் மார்ச் பதினான்கு. அடுத்தது உலக தூக்க தினம் மார்ச் பதினைந்து. அடுத்தது உலக நுகர்வோர் உரிமைகள் தினம் மார்ச் பதினைந்து. உலக குருவி தினம் மார்ச் இருபது. சர்வதேச மகிழ்ச்சி தினம் மார்ச் இருபது. அடுத்தது இன பாகுபாட்டை ஒழிப்பதற்கான சர்வதேச தினம் மார்ச் இருபத்தி ஒன்று. உலக கவிதை தினம் மார்ச் இருபத்தி ஒன்று. அடுத்தது சர்வதேச வன தினம் மார்ச் இருபத்தி ஒன்று.
உலக தண்ணீர் தினம் மார்ச் இருபத்தி இரண்டு. அடுத்தது ஷாஹித் திவாஸ் அல்லது தியாகிகள் தினம் மார்ச் இருபத்தி மூன்று. உலக வானிலை தினம் மார்ச் இருபத்தி மூன்று. அடுத்தது உலக காசநோய் தினம் மார்ச் இருபத்தி நான்கு. உலக ஊதா தினம் மார்ச் இருபத்தி ஆறு. உலக திரையரங்க தினம் மார்ச் இருபத்தி ஏழு. அடுத்தது உலக ஆட்டிசம் விழிப்புணர்வு தினம் ஏப்ரல் இரண்டு. சர்வதேச சுரங்க விழிப்புணர்வு தினம் ஏப்ரல் நான்கு. தேசிய கடல் தினம் ஏப்ரல் ஐந்து. விளையாட்டு மேம்பாடு மற்றும் அமைதிக்கான சர்வதேச விளையாட்டு தினம் ஏப்ரல் ஆறு. உலக சுகாதார தினம் ஏப்ரல் ஏழு. உலக ஹோமியோபதி தினம் ஏப்ரல் பத்து. அடுத்தது தேசிய பாதுகாப்பான தாய்மை தினம் ஏப்ரல் பதினொன்று. உலக நடுக்குவாத தினம் ஏப்ரல் பதினொன்று. அடுத்தது மனித விண்வெளி விமானத்தின் சர்வதேச தினம் ஏப்ரல் பனிரெண்டு. தெரு குழந்தைகளுக்கான சர்வதேச தினம் ஏப்ரல் பனிரெண்டு. உலக ஹீமோபிலியா தினம் ஏப்ரல் பதினேழு. அடுத்தது உலக பாரம்பரிய தினம் ஏப்ரல் பதினெட்டு. சிவில் சர்வீசஸ் தினம் ஏப்ரல் இருபத்தி ஒன்று. ஆண்டு பூமி தினம் ஏப்ரல் இருபத்தி இரண்டு. ஆங்கில மொழி தினம் ஏப்ரல் இருபத்தி மூன்று. அடுத்தது உலக புத்தக தினம் ஏப்ரல் இருபத்தி மூன்று. தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம் ஏப்ரல் இருபத்தி நான்கு. உலக மலேரியா தினம் ஏப்ரல் இருபத்தி ஐந்து. அடுத்தது உலக அறிவுசார் சொத்து தினம் ஏப்ரல் இருபத்தி ஆறு. உலக கால்நடை தினம் ஏப்ரல் இருபத்தி எட்டு. அடுத்தது சர்வதேச நடன தினம் ஏப்ரல் இருபத்தி ஒன்பது. சர்வதேச தொழிலாளர் தினம் மே ஒன்று. ஆயுஷ்மான் பாரத் திவாஸ் ஏப்ரல் முப்பது. அடுத்தது மகாராஷ்டிரா மாநில தினம் மே ஒன்று. தேசிய விண்வெளி தினம் மே மூன்று. உலக பத்திரிகை சுதந்திர தினம் மே மூன்று. நிலக்கரி சுரங்க தொழிலாளர்கள் தினம் மே நான்கு. சர்வதேச தீயணைப்பு வீரர்கள் தினம் மே நான்கு. சர்வதேச சிரிப்பு தினம் மே ஐந்து. உலக ஆஸ்துமா தினம் மே ஏழு. உலக தடகள தினம் மே ஏழு. அடுத்தது உலக செஞ்சிலுவை சங்கம் சங்க தினம் செஞ்சிலுவை தினம் வந்து பாத்தீங்கன்னா மே எட்டு. அடுத்தது உலக தலசி தலசீமியா தினம் மே எட்டு. அடுத்தது தேசிய தொழில்நுட்ப தினம் மே பதினொன்று. அடுத்தது அன்னையர் தினம் மே பனிரெண்டு. சர்வதேச செவிலியர் தினம் மே பனிரெண்டு. அடுத்தது சர்வதேச குடும்பங்கள் தினம் மே பதினைந்து. தேசிய டெங்கு தினம் மே பதினாறு.
உலக தொலைத்தொடர்பு தினம் மே பதினேழு. உலக உயர் ரத்த அழுத்த தினம் மே பதினேழு. தேசிய ஆபத்தான உயிரினங்கள் தினம் மே பதினேழு. உலக எய்ட்ஸ் தடுப்பூசி தினம் மே பதினெட்டு. சர்வதேச அருங்காட்சியக தினம் மே பதினெட்டு. ஆயுதப்படை தினம் மே பதினெட்டு. அடுத்தது உலக தேனி தினம் மே இருபது. உலக அளவீட்டு தினம் மே இருபது. அடுத்தது தேசிய பயங்கரவாத எதிர்ப்பு தினம் மே இருபத்தி ஒன்று. உயிரியல் பன்முகத்தன்மைக்கான சர்வதேச தினம் மே இருபத்தி இரண்டு. தேசிய நினைவு தினம் மே இருபத்தி ஏழு. புகையிலை எதிர்ப்பு தினம் மே முப்பத்தி ஒன்று. உலக பால் தினம் ஜூன் ஒன்று. பெற்றோரின் உலகளாவிய தினம் ஜூன் ஒன்று. உலக சைக்கிள் தினம் மே ஜூன் மூன்று. அடுத்தது ஆக்கிரமிப்பால் பாதிக்கப்பட்ட அப்பாவி குழந்தைகளின் சர்வதேச தினம் ஜூன் நான்கு. அடுத்தது உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் ஐந்து. உலக உணவு பாதுகாப்பு தினம் ஜூன் ஏழு. அடுத்தது உலக பெருங்கடல் தினம் ஜூன் எட்டு. குழந்தை தொழிலாளர்களுக்கா குழந்தை தொழிலாளர்களுக்கு எதிரான உலக தினம் ஜூன் பனிரெண்டு. சர்வதேச அல்பினிசம் விழிப்புணர்வு தினம் ஜூன் பதிமூன்று. உலக இரத்த தான தினம் ஜூன் பதினான்கு. அடுத்தது பாலைவனமாக்கல் மற்றும் வறட்சியை எதிர்க்கும் உலக தினம் ஜூன் பதினேழு. உலக அகதிகள் தினம் ஜூன் இருபத்தி ஒன்று. சர்வதேச யோகா தினம் ஜூன் இருபத்தி ஒன்று. உலக அகதிகள் தினம் ஜூன் இருபது. சர்வதேச யோகா தினம் ஜூன் இருபத்தி ஒன்று. அடுத்தது போதைப் பொருள் மற்றும் சட்டவிரோத கடத்தலுக்கு எதிரான சர்வதேச தினம் ஜூன் இருபத்தி ஆறு. குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் தினம் ஜூன் இருபத்தி ஏழு. அடுத்தது புள்ளி விவர தினம் ஜூன் இருபத்தி ஒன்பது. தேசிய மருத்துவர் தினம் ஜூலை ஒன்று. ஜிஎஸ்டி தினம் ஜூலை ஒன்று. அடுத்தது தேசிய அஞ்சல் தொழிலாளர் தினம் ஜூலை ஒன்று. பட்டய கணக்காளர் தினம் ஜூலை ஒன்று. உலக விளையாட்டு பத்திரிகையாளர்கள் தினம் ஜூலை இரண்டு. உலக உயிரியல் பூங்கா தினம் ஜூலை ஆறு. சர்வதேச மக்கள் தொகை தினம் ஜூலை பதினொன்று. தேசிய எளிமை தினம் ஜூலை பனிரெண்டு. அடுத்தது காகித பை தினம் ஜூலை பனிரெண்டு. உலக திறன் தினம் ஜூலை பதினைந்து. சர்வதேச நீதி தினம் ஜூலை பதினேழு. மனிதன் நிலவில் இறங்கிய தினம் ஜூலை இருபது. அடுத்தது சர்வதேச சதுரங்க தினம் ஜூலை இருபது. சர்வதேச பெற்றோர் தினம் ஜூலை இருபத்தி இரண்டு. தேசிய வெப்ப பொறியாளர் தினம் ஜூலை இருபத்தி நான்கு. தேசிய புத்துணர்ச்சி தினம் ஜூலை இருபத்தி ஐந்து. அடுத்தது தேசிய பெற்றோர் தினம் ஜூலை இருபத்தி எட்டு. உலக கல்லீரல் நோய் தினம் ஜூலை இருபத்தி எட்டு. உலக இயற்கை பாதுகாப்பு தினம் ஜூலை இருபத்தி எட்டு. அடுத்தது உலக ஹெப்படைட்டிஸ் தினம் ஹெப்படைட்டிஸ் தினம் ஜூலை இருபத்தி எட்டு. அடுத்தது சர்வதேச புலிகள் தினம் ஜூலை இருபத்தி ஒன்பது. கடத்தலுக்கு எதிரான உலக தினம் ஜூலை முப்பது. அடுத்தது தேசிய மலை ஏறும் தினம் ஆகஸ்ட் ஒன்று. ஹீரோசிமா தினம் ஆகஸ்ட் ஆறு. அடுத்தது தேசிய கைத்தறி தினம் ஆகஸ்ட் ஏழு. வெள்ளையனே வெளியேறு இயக்க தினம் ஆகஸ்ட் எட்டு. நாகசாகி தினம் ஆகஸ்ட் ஒன்பது. அடுத்தது உலக பழங்குடி மக்களின் சர்வதேச தினம் ஆகஸ்ட் ஒன்பது. உலக உயிரி எரிபொருள் தினம் ஆகஸ்ட் பத்து. அடுத்தது சர்வதேச இளைஞர் தினம் ஆகஸ்ட் பனிரெண்டு. உலக யானை தினம் ஆகஸ்ட் பனிரெண்டு. தேசிய உடல் உறுப்பு தான தினம் ஆகஸ்ட் பதிமூன்று. அடுத்தது சர்வதேச இடதுகை தினம் ஆகஸ்ட் பதிமூன்று. உலக புகைப்பட தினம் ஆகஸ்ட் பத்தொன்பது. உலக மனிதாபிமான தினம் ஆகஸ்ட் பத்தொன்பது. உலக கொசு தினம் ஆகஸ்ட் இருபது. உலக மூத்த குடிமக்கள் தினம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று. அடுத்தது பெண்களின் சமத்துவ தினம் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு. தேசிய விளையாட்டு தினம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது. சிறு தொழில் தினம் ஆகஸ்ட் முப்பது. அடுத்தது தேசிய ஆசிரியர் தினம் செப்டம்பர் ஐந்து. தேசிய கண்தான தினம் செப்டம்பர் எட்டு. அடுத்தது உலக எழுத்தறிவு தினம் செப்டம்பர் எட்டு. உலக முதலுதவி தினம் செப்டம்பர் ஒன்பது. உலக தற்கொலை தடுப்பு தினம் செப்டம்பர் பத்து. அடுத்தது சர்வதேச மக்களாட்சி தினம் செப்டம்பர் பதினைந்து. தேசிய பொறியாளர்கள் தினம் செப்டம்பர் பதினைந்து. உலக ஓசோன் பாதுகாப்பு தினம் செப்டம்பர் பதினாறு. உலக மூங்கில் தினம் செப்டம்பர் பதினாறு. அடுத்தது சர்வதேச தண்ணீர் கண்காணிப்பு தினம் செப்டம்பர் பதினாறு. அடுத்தது உலக அமைதி தினம் செப்டம்பர் இருபத்தி ஒன்று. சர்வதேச மகள் தினம் செப்டம்பர் இருபத்தி இரண்டு. உலக ஆறுகள் தினம் செப்டம்பர் இருபத்தி இரண்டு. ஆட்டோமொபைல் இல்லா தினம் செப்டம்பர் இருபத்தி இரண்டு. அடுத்தது உலக காது கேளாதோர் தினம் செப்டம்பர் இருபத்தி நான்கு. உலக கடல்சார் தினம் செப்டம்பர் இருபத்தி ஆறு. உலக சுற்றுலா தினம் செப்டம்பர் இருபத்தி ஏழு. உலக ரேபிஸ் நோய் தினம் செப்டம்பர் இருபத்தி எட்டு. அடுத்தது உலக இதய தினம் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது. பசுமை நுகர்வோர் தினம் செப்டம்பர் இருபத்தி எட்டு. சர்வதேச காஃபி தினம் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது. சர்வதேச மொழிபெயர்ப்பு தினம் செப்டம்பர் முப்பது. அடுத்தது உலக முதியோர் தினம் அக்டோபர் ஒன்று. உலக சைவ உணவாளர்கள் தினம் அக்டோபர் ஒன்று. சர்வதேச வன்முறை எதிர்ப்பு தினம் அக்டோபர் இரண்டு. உலக வசிப்பிட தினம் அக்டோபர் மூன்று. உலக வனவிலங்குகள் தினம் அக்டோபர் நான்கு. தேசிய விமானப்படை தினம் அக்டோபர் எட்டு. அடுத்தது உலக அஞ்சல் தினம் அக்டோபர் ஒன்பது. உலக மனநல தினம் அக்டோபர் பத்து. அடுத்தது சர்வதேச மரண தண்டனை எதிர்ப்பு தினம் அக்டோபர் பத்து. அடுத்தது உலக பெண் குழந்தைகள் தினம் அக்டோபர் பதினொன்று. சர்வதேச இயற்கை பேரிடர் தினம் அக்டோபர் பதிமூன்று. உலக தர நிர்ணய தினம் அக்டோபர் பதினான்கு. அடுத்தது இந்திய இளைஞர் எழுச்சி தினம் அக்டோபர் பதினைந்து. சர்வதேச கிராமப்புற பெண்கள் தினம் அக்டோபர் பதினைந்து. அடுத்தது சர்வதேச உணவு தினம் அக்டோபர் பதினாறு. உலக வறுமை ஒழிப்பு தினம் அக்டோபர் பதினேழு. தகவல் அறியும் உரிமை சட்ட தினம் அக்டோபர் இருபத்தி ஐந்து. தேசிய ஒற்றுமை தினம் அக்டோபர் முப்பத்தி ஒன்று. அடுத்தது தமிழ்நாடு நாள் தினம் நவம்பர் ஒன்று. உலக நகர திட்டமிடல் தினம் நவம்பர் எட்டு. சர்வதேச கருணை தினம் நவம்பர் பதிமூன்று. அடுத்தது சர்வதேச நீரிழிவு நோய் தினம் நவம்பர் பதினான்கு. தேசிய குழந்தைகள் தினம் நவம்பர் பதினான்கு. தேசிய பத்திரிகை தினம் நவம்பர் பதினாறு. அடுத்தது உலக சகிப்புத்தன்மை தினம் நவம்பர் பதினாறு. சர்வதேச மாணவர் தினம் நவம்பர் பதினேழு. உலக கழிப்பறை தினம் நவம்பர் பத்தொன்பது. அடுத்தது சர்வதேச ஆண்கள் தினம் நவம்பர் பத்தொன்பது. யுனிசெப் குழந்தைகள் தினம் நவம்பர் இருபது. உலக ஹலோ தினம் நவம்பர் இருபத்தி ஒன்று. உலக மீனவர்கள் தினம் நவம்பர் இருபத்தி ஒன்று. உலக தொலைக்காட்சி தினம் நவம்பர் இருபத்தி ஒன்று. அடுத்தது சர்வதேச பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு தினம் நவம்பர் இருபத்தி ஐந்து. அடுத்தது உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் ஒன்று. சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் டிசம்பர் மூன்று. தேசிய கடற்படை தினம் டிசம்பர் நான்கு. இந்திய கொடி தினம் டிசம்பர் ஏழு. சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினம் டிசம்பர் ஒன்பது. சர்வதேச மனித உரிமைகள் தினம் டிசம்பர் பத்து. இந்திய எரிபொருள் சேமிப்பு தினம் டிசம்பர் பதினான்கு. அடுத்தது சர்வதேச இடம்பெயர்வோர் தினம் டிசம்பர் பதினெட்டு. சர்வதேச மனித ஒருமைப்பாட்டு தினம் டிசம்பர் இருபது. இந்திய கணித தினம் டிசம்பர் இருபத்தி இரண்டு. அடுத்தது இந்திய விவசாயிகள் தினம் டிசம்பர் இருபத்தி மூன்று. இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலியில பார்த்தது முக்கிய தினங்கள். அது வந்து பாத்தீங்கன்னா T N U S R B police constable exam சீருடை தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வுக்கான மிக முக்கியமான ஒன்று முக்கிய தினங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம இந்த காணொலி உங்க நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம world's best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம world's best Tamil சேனல்ல T N U S R B police constable exam முக்கிய தினங்களுக்கான காணொலியை நம்ம world's best Tamil சேனல் வாயிலாக பார்த்தமைக்கு நன்றி.